எல்னினோ தாக்கம் இருக்கிற வரைக்கும், பசிபிக் கடலில் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து வெப்ப அலைகள், வெப்பத்தினுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். இந்த கட்டடம் வாங்கி அனுப்புறது, அந்த எதிர் கட்டடம் வாங்கி அந்த கட்டடம் திரும்பி இது மேலே எதிரொலிச்சு மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷனாக வெப்ப யுத்தமே மாறி மாறி வீசுது.
வெப்ப யுத்தமே நடக்குது.
ஒருவேளை அந்த செயற்கை மழையை நம்ம செய்யலாம். இனிமேல் வந்து 111 டிகிரி நீங்கள் நோட் பண்ணினா பாருங்களேன். இப்போ தான் வரலாறு தான் உங்களுக்கு, புள்ளி விவரம் இருக்குது, டேட்டா உங்கள் கையில் இருக்குது. 111 என்பது வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் இன்னும் ஒரு 2 நாட்களில் அது கீழடுக்கு சுழற்சி ஃபார்ம் ஆகலாம், வெப்பச்சலன மழை வரலாம், மேலடுக்கு சுழற்சி வரலாம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
தமிழகம் வரலாறு காணாத ஒரு வெயிலை சந்திச்சுட்டு வருது. இது வரைக்கும் இல்லாத அளவு வெயில் வந்து ஊட்டியில் பதிவாயிருக்கு, 29 டிகிரி செல்சியஸ். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களும் 100 டிகிரி பேரான்ஹீட்டை தாண்டி வெப்பம் பதிவாயிருக்கு. இந்த நிலையில தான் கத்திரி வெயில் இன்னும் ஒரு சில தினங்களில் தொடங்க போகுது. இந்த வெயிலின் தாக்கம் எப்படி இருக்கும், ஏன் முதல்ல எந்த வருடமும் இல்லாத ஒரு வெயில் இருக்குது, இது தொடர்பாக வானிலை ஆய்வாளர் திரு சாமுவேல் நம்ம கேள்விகள் எல்லாத்துக்குமே பதிலளிக்க போகிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்
சார் சொல்லுங்கள் சார், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கோடை காலத்தில் கூட வெயில் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். இந்த கடந்த சில வருடங்களாக கொஞ்சம் அதிகம் இருந்தது. ஆனால் இந்த வருஷம் வந்து வெளியிலேயே போக முடியாத, ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தாலுமே ரொம்ப சிரமப்படுற அளவுக்கு வெயில் இருக்குது. எதனால சார் இந்த அளவுக்கு வெயில்? தமிழ்நாடு வரலாறு காணாத ஒரு வெயிலை சந்திக்குது. எங்கே பாரு வெப்ப அலையா இருக்கு, வெளியிலேயே போக முடியல. எதனால சார் இது வரைக்கும் இத்தனை வருஷம் இல்லாத இந்த வெயில் எதனால ஏற்பட்டது?
முதன்மையான 3 காரணங்கள் இருக்குது சார். ஒன்று, இந்த வருஷம் கோடை காலத்தில் பெய்யக்கூடிய மழை ஒரு 50% ஒரு பெய்யும். கோடை காலத்தில் மழை தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலையும் இல்லை,
வெப்பசலனம் காரணமாக மழையே இல்லை.
மழையே இல்லை. அதுதான் முதன்மையான காரணம். இரண்டாவது காரணம், இந்த வருடம் எல்னினோ வருகிற நாட்கள் எல்லாம், எல்னினோ தாக்கம் இருக்கிற வரைக்கும், பசிபிக் கடலில் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து வெப்ப அலைகள், வெப்பத்தினுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். ஆமாம்,
எல்னினோ அப்படின்னா என்ன? சின்னதாக ஒரு சுருக்கமான விளக்கம்.
எல்னினோ என்பது என்னன்னா, இப்போ வந்து நிலநடுக்க போட்டியில் நம்ம பகுதியில் இருக்கிறோம், மத்திய ரேகையிலே நம்ம பூமித்திர ரேகையிலே நம்ம இருக்கிறோம். சூரிய ஒளி வந்து இங்கே தான் நிறைய படுது, பூமித்திர ரேகையில் படுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, பூமி சூரிய ஒளி அதிகமாக படும்போது இங்கேருந்து எல்லாம் ஆவியாகி போயிடுது. எல்லாம் ஆவியாகி போன உடனே துருவ பகுதியிலிருந்து குளிர் காற்றுகள் எல்லாம் இங்கே வருது. வர்ற காற்று எல்லாம் என்னென்னா வரிசையாக நம்ம மேற்கு கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில வருடங்களில் இந்த மேற்கு நோக்கி வர்ற காற்றுகள் இருக்குல்ல, இந்த திசை மாறிடும், திசை மாறிடும். இந்த பக்கம் வர்றதுக்கு பதிலாக லெஃப்ட்லேருந்து ரைட்டு பக்கம் போக ஆரம்பிக்கும்.
அப்போ போகும்போது என்னென்னா இடம் மாறி போடுறதுனால எந்த இடம் வெப்பமாக இருந்தோ அங்கே குளிர்ச்சியாக மாறிடுது, எந்த வருஷம் குளிர்ச்சியாக இருந்தோ அதெல்லாம் வந்து வெப்பமாக மாறிடுது. இதுதான் இந்த எல்னினோட அர்த்தம். இதனால் தென் அமெரிக்காவில் உள்ள பெரு, ஈக்குவேடர் போன்ற பகுதிகள் நல்ல மழை, இந்தியா இந்தோனேஷியா பகுதிகளை மழை இல்லாமல் போயிடும், வறட்சியாக இருக்கும். வறட்சி இருக்கிறதுனுடைய அடுத்த கட்ட இது வந்து என்னாச்சு, வெப்ப அலைகள் உருவாக ஆரம்பிச்சிடும், வெப்பம் அதிகமாகிடும்.
ஓகே.
இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், பொதுவாக நமக்கு என்ன ஆகும்னா காற்றானது கீழே இருந்து எல்லாம் மேல் நோக்கி நகரும். இது வந்து சைக்ளோனிக் பிஹேவியர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆனால் இப்போ என்ன நடக்கும்னா ஆன்டி சைக்ளோன் என்று ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணும், மேலே இருக்க காற்றை கீழ் நோக்கி தள்ளி விட்டுடும்.
ஓ,
மேலே இருக்க காற்றை கீழ் நோக்கி தள்ளி விடுறதுனால கடல்ல இருந்து வர்ற காற்றுகளை வந்து இது என்ன செய்யும், பூமி இந்த நிலப்பரப்புக்கு அனுப்பாது.
தடுத்துரு.
கடல்ல இருந்து வர்ற காற்று வந்து குளிர்ச்சியாக இருக்கும், அதை தடுத்துரும்.
ஆமா, அதுதான் வெப்ப காற்றா தான் இருக்கு. இப்போ ஒரு குளிர்ந்த காற்று மாலை நேரத்துல வீசும், அது கூட வீசுறது இல்லையா?
எது இல்லை. ஏனென்றால் இந்த கடற்காற்றுகள் நிலக்காற்றுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாம் மாறி போயிட்டுது.
ஓகே.
மூன்றாவது இன்னொரு நான்காவது ஒரு ரீசன் ஒன்று இருக்குது. மேற்குலேருந்து தொடர்ச்சியாக காற்று அடிச்சுக்கிட்டே இருந்தால் கிழக்கு கடற்கரையில் வங்கக்கடலில் இருக்கிற காற்று என்பதெல்லாம் இங்கே வரவே வராது. ஸோ இது நமக்கு ஒரு மிகப்பெரிய, ஆமாம், தடுத்துருது.
எதிர் திசை காற்று வந்து கடல் காற்றை தடுத்துருது,
இது ஒன்று தடுத்துருது, ஒன் ரீசன். மேலே இருக்க ஆன்டி சைக்ளோன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்ன ஆகுதுன்னா காற்றை கீழ் நோக்கி தள்ளும் போது கடற்காத்துகள் உள்ளே வராமல் போயிடுது.
தடுக்கப்படுது.
இதுதான் அதனுடைய முதன்மையான காரணங்கள்.
ஓகே. இப்போ சோசியல் மீடியாலாம் போய் பார்த்தீங்கன்னா மரங்கள் எல்லாம் வெட்டிட்டீங்க, அதே மாதிரி வாகனங்கள், தொழிற்சாலைகள், புகைகள் எல்லாத்தையும் நீங்கள் போட்டு ஓசோனையே வந்து ரொம்ப பாதிப்படைய வச்சுட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம் ம் ம்
அப்போ இது வந்து பருவநிலை மாற்றத்தில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு, இனி வரும் காலங்களில் இன்னும் வெயில் மோசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம்
அப்போ நீங்கள் சொல்கிறது இப்போ எல்லாம் இயற்கையான காரணங்களாக இருக்குது. அப்போ இயற்கை காரணங்கள் மாறினாலே இதெல்லாம் சரியாயிடுமா, இல்லை இதுவும் ஒரு இந்த சோசியல் மீடியாவில் வர காரணங்களும் உண்மையா?
ம் இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து இயற்கையாக நடக்கிறது இல்லை, இது எல்லாமே செயற்கை தான்.
ஓகே. ஓ.
ஏன் இப்போ இந்த காலத்தில் ஏன் ஆன்டி சைக்ளோன் மேலே ஃபார்ம் ஆகுது? கேள்வி கிடையாது. அதுக்கும் மனுஷன்தான். அதுக்கு அடுத்தது இந்த காற்றானது ஏன் வந்து திடீரென்று சர்வசாதாரணமாக கிழக்குலேருந்து வர காற்று ஏன் மேற்குலேருந்து தொடர்ந்து வீசுது? அதுவும் வந்து மனிதனுடைய ஈடுபாடுகள் உண்டு.
ஓ.
எல்னினோனுடைய தாக்கம் ரொம்ப பயங்கரமாக இருக்கிறது காரணம் மனிதனுடைய இயல்பாடு தான். ஆக மனிதனுடைய தான் காரணம், வேற யாருமே கிடையாது.
ஓ.
அதனால் மரங்களை ஏன் நீங்கள் வெட்டிட்டீங்க என்று கேட்குறதும், வாகனங்கள் ஏன் இவ்வளவு அதிகமாக ஓடுது, அதனால் அனல் மின்சாரத்தை நாம் அதிகமாக பயன்படுத்துவது, இவைகள் எல்லாம் மனித காரணங்கள். இவர்கள் தான் ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இயற்கையில் மாற்றி நான் அதனால தான் ஒரு காரணத்தை நம்ம என்றைக்கும் மறந்துடக்கூடாது.
இயற்கையில
பொதுவாக அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, அது மே மாதம் தானே சார், ஏன் ஏப்ரல் மாதத்தில் இந்த வெயில் அடிக்க வேண்டிய காரணம் என்ன? ஏப்ரல் மாதத்தில் என்ன 15 இடங்கள், 15 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எல்லோ அந்த அலர்ட் கொடுக்குறாங்க.
அலர்ட்
ரெட் அலர்ட்னா வரல, அதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்? இவை எல்லாம் மனிதன் தானே தர இயற்கை என்பது ஒரு பங்கு கூட கிடையாது.
இல்ல, வழக்கமா இந்த ஊட்டிலாம் பாத்தீங்கன்னா என்னைக்குமே ஊட்டி கொடைக்கானல் கூட எல்லாரும் வந்து சம்மர்ல போவாங்க.
ஆமாம்,
அங்கேயே வந்து இ பாஸ்போர்ட்டுக்கு இங்கேயே வெயில் வந்து ஜாஸ்தியா இருக்கு அப்படின்றாங்கல்ல. அந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படுற அளவுக்கு என்ன இயற்கையில நம்ம பாதிப்பு இருக்கு?
அதான் சார், ஊட்டியை பொறுத்த வரைக்கும் மரங்கள் குறைஞ்சிட்டுது. அங்கேயே நகரமயமாக்கல். ஊட்டியில் வந்து இயற்கையை பாதுகாக்க தவறுறோம் சார். ஒரு கட்டடத்தை கட்டினா என்னன்னு நம்ம போய்க்கிறோம். அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் உயர கட்டடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த கட்டடம் எவ்வளோ வேலை செய்யும் என்பதை அறிவியல் அறிஞர்களுக்கு தான் தெரியும். இப்போ சன்லைட்டை வந்துன்னா சார், இது ரிஃப்ளெக்ட் பண்ணி ஒரு பக்கம் அனுப்புனா எதிர வந்து எந்த கட்டடமும் இல்லைன்னு சொன்னால் அது என்ன செய்யும்? அது நீர்த்து போகும். இந்த ஹீட் ரேடியேஷன்ஸ் எல்லாமே வெப்ப கதிர்வீச்சு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அளவு செறிவுலாம் குறையும். இந்த கட்டடம் வாங்கி அனுப்புறது அந்த எதிர் கட்டடம் வாங்கி அந்த கட்டடம் திரும்பி இது மேலே எதிரொலிச்சு மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷனா வெப்ப யுத்தமே மாறி மாறி வீசுது.
வெப்ப யுத்தமே நடக்குது.
அதுதான் இந்த நம்ம அர்பன் ஹீட்டு ஐலாண்டுன்னு ஒரு விளைவு இப்போ இருக்குது. அது நல்ல ஒரு பாப்புலர் விளைவு. அதெல்லாம் இப்போ 15 வருஷத்துக்கு சும்மா இருந்தது எல்லாம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து இப்போ ஏன் நீங்கள் மழை ஏன் இல்லை, கோடையில் மழை பெய்யல, எல்லாம் மனுஷனுக்கு தான் காரணம். மனுஷனுடைய செயல்பாடு தான்.
வெப்ப சலனம் அது காரணமா மழை, வெப்ப சலனம் காரணம். அந்த வெப்ப சலனமே வரது இல்லையா சார்?
எங்கே சார் வருது வெப்பச்சலனம்? வந்தால் இப்போ உதாரணம் கேட்குறவங்க சார், வெப்பச்சலனம் என்பது ஹீட் ஆகுது, நீராவி மேலே போயிட்டு போன நீராவி கீழே இறங்கணும். ஓகேவா சார்? இப்போ நீங்கள் அதிகமாக பூமியை ஹீட் பண்ணால் அங்கே மேகத்தில் இருக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் உயரத்தில் அந்த தண்ணி கீழே வரணுமா வரக்கூடாதா?
அறத்துக்குள்ளேயே காஞ்சிருதோ?
வருதுக்குள்ளே காஞ்சிருது. கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க. இதுதான் இப்போ இதை தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது சார். அதிகமான வெயில் இப்போ நீங்கள் இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்குது. இன்னும் போக போக மழையே இருக்காது, மழையே இருக்காது சார்.
சரி, இப்ப செயற்கை மழையெல்லாம் சில பேர் உருவாக்குறாங்க சீனால, அதெல்லாம் என்ன?
மழை செய்யலாம் செய்யலாம், நான் அது செய்யலாம்.
அதெல்லாம் பாசிபிலிட்டி இருக்கா?
இப்போ அமீரகம் பகுதியில் 75 ஆண்டுகள் அந்த ஈரான் ஈராக் வேண்டிய அந்த அமீரகத்தில் நல்ல ஒரு மழை பெஞ்சுது, வெள்ளம் வந்தது.
ஆமா, வெள்ளம்லாம் வந்துச்சு.
ஆனால் பாதி பேருக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் அமீரகம் பகுதியில் வந்து தொடர்ந்து செயற்கை மழை முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஒட்டி அந்த ஈரான் ஈராக் எல்லா பகுதிகளிலுமே செயற்கை மழை முயற்சிகள்லாம் செய்துட்டு இருந்தாங்க.
ஓ, அதன் விளைவு தானா?
அதுதான் ஒரு வேளை ஒரு ஷிஃப்டிங் பண்ணியிருக்குமோன்னு நமக்கு சந்தேகம் வருது. சந்தேகம் தான், ஒரு ஐயம் வருது. ஏனென்றால் உலகத்தில் உள்ள இப்போ பாருங்கள், இந்தோனேஷியாவில் ஏற்படுற கடல் சீற்றம், அங்கே ஏற்படுற நிலநடுக்கம், அங்கே ஏற்படுற சுனாமி தமிழ்நாட்டை பாதிக்குதா இல்லைங்களா? பாதிக்குதுங்களே.
கண்டிப்பா அது புவியியல் அமைப்பு காரணமா பாதிக்குது.
பாதிக்குது. அப்போ 2000 கிலோமீட்டர் 3000 கிலோமீட்டரில் தொலைவில் உள்ளவையில் கூட கடல் மூலமாக அந்த
இல்லை சார், கடல்ல வந்து நம்ம புவித்தட்டுகள் ஒன்னோட ஒன்று மேலே கீழே மாறும்போது சுனாமியோ பூகம்பமோ ஏற்படுது. ஆனா உங்களுக்கு மழையும் இல்லை, மழையை எப்படி நம்ம அதோட மேட்ச் பண்ணுவோம்?
அது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய காரணம் எல்லாம். என்ன சொல்ல வரேன், இது தரையில் நடக்குது. மேகங்களும் இதே நிலை தானே சார். மேகம் வளிமண்டலமும் ஒரு இடத்துல ப்ரெஷர், லோ ப்ரெஷர் உண்டாகி ஒரு இடத்துல ஹை ப்ரெஷர், இங்கேருந்து 3 கிலோமீட்டருக்கு மேலே போனாலும் அதுவும் இதே நேச்சர் தான். உலகத்தில் தட்டுகள் நகருவது, இந்த கடல் நீர் நகருவது, ஓஷன் கரண்ட்டு, வளிமண்டலத்தில் அசைவுகள் எல்லாமும் ஒரு இயற்கை விதியை பின்பற்றுது.
ஒன்றோட ஒன்று பின்னி பிணைந்து
பின்னி தான் இருக்கும். ஒரு இயற்கை விதி எல்லாத்துக்கும் ஒன்று தான் சார், ஒன்று இல்லை. எல்லாமே ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷர் நகரும், அதன் அடிப்படையில் நகருது. ஒருவேளை இதுதான் எனக்கு ஆய்வு நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஒருவேளை அந்த செயற்கை மழையை நம்ம செய்யலாம், தமிழ்நாட்டில் செய்யலாம், சீனா நம்பர் 1 செய்கிறாங்க
இல்லை, சீனால வந்து இயற்கை மழை வந்து இல்லாமல் செயற்கை மழையை கொண்டு வந்ததுக்கு வந்து அதிகமான செலவு செய்ய வேண்டியது இருக்கு. இது வந்து கண்டிப்பா வந்து பெரும் பலனை கொடுத்ததான்னு சொல்ல முடியாது. காட்டுத்தீ யானைக்கு பயன்படுத்தணும், அது எங்களால் வந்து நீடிக்க முடியலன்னு சொல்லி சீனாவே கைவிடும்போது அது மற்ற கண்ட்ரிகளுக்குலாம் சாத்தியமாகுது.
சார். அப்படி இல்லை சார். அங்கே என்ன, அங்கே எவ்வளோ அறிவியல் அறிஞர் இருக்கிறாங்க. நமக்கு இப்போ தேவை வந்து இப்போ கான்பூர் ஐஐடி முயற்சி பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. இந்தியாவிலேயே கான்பூர் ஐஐடி வந்து செயற்கை மழையில் வந்து நல்ல ஒரு முன்னணி ரிசர்ச்லாம் பண்ணுறாங்க. அதனால் இப்போ பாருங்கள், இஸ்ரேல் சின்ன நாடு தான், சைனா வேண்டாம் என்று சொல்கிறத அவங்க செய்கிறாங்கல்ல. அப்படி ஒரு நாடு எனக்கு தெரியல. இப்போ நீ அப்படி சொல்லி போனீங்கன்னா இப்போ சேட்டலைட்டு வந்து 3 சந்திரனுக்கு அனுப்புறதுக்கு எல்லாம் வேண்டான்னு சொல்ல விடும் போது நீ ஏன் 3க்கு அனுப்புறீங்க? சீனா தோல்வி அடைஞ்சிட்டுப்பா, ரஷ்யாவே தோல்வி அடைஞ்சிட்டுது, அமெரிக்காவே தோல்வி அடைஞ்சிட்டுது, நமக்கு ஏன்னு விட்டுடுறோமா? இல்லை என்னால் முடியும் என்றதுக்காக நீங்கள் வந்து ஆட்களை அனுப்புறதுக்கும் சந்திரனுக்கு விண்வெளிக்கு நீங்கள் ராக்கெட் அனுப்புறதுக்கும் சேட்டலைட் அனுப்புறதுக்கும் முயற்சி பண்ணுறீங்களா இல்லைங்களா?
முயற்சி பண்ணலாம் சார்.
ஆ,
முயற்சி பண்ணி இப்போ ஒரு செயற்கை மழையை கூட நீங்கள் சொல்கிற மாதிரி உருவாக்கி எங்களாலையும் இந்தியாவிலையும் செயற்கை மழையை வந்து வர வைக்க முடியுன்றதை காட்டலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு அதை நம்ம உற்பத்தி பண்ண முடியுமான்றதை நம்ம பார்க்கணும் இல்லையா?
ஏன்
தொடர்ந்து செயற்கை மழையை பெய்ய வைக்கிறதுக்கு எவ்வளோ பொருளாதார ரீதியில் செலவுகள் வரும்?
தேவை கிடையாது சார். அதுதான் சொல்கிறேன், இன்னைக்கு தேவை அதிகரிக்க அதிகரிக்க இதனுடைய ஆய்வுகளும் சுருக்கமாக வரும் சார். ஒரு முறை மழை பெய்ய வைக்கலான்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா இல்லைங்களா? இப்போதைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை சிக்கனமாக ஆக்கணும், அவ்வளோதானே சார்.
ஆமாம்,
சிக்கனமாக ஆக்கணும். இப்போ இதை முதல் நிலையை தாண்டினவங்க ரெண்டாவது நிலைக்கு வர மாட்டாங்களா?
சரி, சிக்கனமாகவே ஆக்கிட்டாலுமே அதனால என்னென்ன பக்க விளைவுகள் வரும் அதை பார்க்கணும்.
இன்றைக்கு செட்டில் ஏன் பக்க விளைவே ஒன்றுமே கிடையாது, பக்க விளைவே கிடையாது.
என்ன சார் சொல்றீங்க? இப்போதான் சொன்னீங்க வளிமண்டல அடுக்குகள் எல்லாமே ஒரே ஒன்னோட ஒன்று பின்றி பிணைஞ்சதுன்னு. அப்போ ஒரு இடத்துல நீங்க செயற்கையா ஒரு விஷயத்த பண்ணி அங்க பண்ணீங்கன்னா அதோட எதிர்வினை வேற ஒரு இடத்துல வரலாம் இல்லையா?
வரலாம் தான். இப்போ அந்த எதிர்வினை வந்து தார் பாலைவனங்களுக்கு போன்ற மாதிரி நம்ம ஷிஃப்ட் பண்ணிட்டோம்னா எதிர்வினை அங்கே போட்டோம், மக்கள் உள்ள இடங்களுக்கு மழை வரட்டும், மக்கள் இல்லாத இடங்களுக்கு வறட்சி வந்துட்டு போட்டோம்.
அங்க போகாம நம்ம அந்த அளவுக்கு இயற்கையை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாமா?
அப்படி கூட தான் யோசிக்கலாம் இல்லையா?
இல்ல, அப்படி ஒரு இடத்துல வறட்சி வரதால இன்னொரு இடம் பாதிக்காதா?
பாதிப்பு தான் சார். நான் என்ன சொல்ல வரேன், பாதிப்பு இருந்தால் கூட ஏன் வந்து அரசியலும் அறிவியல் அறிஞர்களும் இந்த முயற்சியிலையும் இறங்குறாங்க? பாதிப்புன்னு சொன்னால் எல்லாருமே மூடிடணும் சார். சைனா வந்து உங்கள்கிட்ட ஒரு கருத்தை தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய நாட்டில் உள்ள எல்லா சமதள பரப்புகளிலும் அங்கே வாட்டர் டேங்க் உள்ள அங்கே தண்ணீரை சேமிக்கிற எல்லா பகுதியிலும் செயற்கை மழையை செய்து வைத்து தான் அவங்களுடைய 130 கோடி மக்களுக்கும் தண்ணீர் நீர் ஆதாரத்தை பெருக்கிறாங்க. ஒருவேளை நம்மக்கிட்ட அவங்க சொல்லலாம் எனக்கு அது ஃபெயிலியர் ஆயிட்டுன்னு. ரீசன் வந்து நீ அதை செய்யாதன்னு கூட சொல்லலாம்.
ஆமா, அது கண்டிப்பா இருக்கும். எல்லா நாடுகளுமே வந்து வெளிப்படையா இல்லை, அதுல இந்தியாவே எவ்வளவு பரவாயில்லன்னு சொல்லலாம். சார், இப்ப அடுத்ததா இந்த வெயிலின் தாக்கம் வந்து இந்த கத்திரி வெயில் எப்படி இருக்க போகுது? ஏன்னா இப்பவே நம்மளால முடியல, ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் உட்காரலாமான்னு யோசிக்கிறேன் நான்லாம்.
அதாவது நீங்கள் சொல்லுவது வேடிக்கையாகவும் இருக்குது, அதை உண்மை. ஆனால் ஒன்று, கத்திரி வெயில் வந்து ஜூன் இப்போ 3-2 தேதியில் ஆரம்பிக்கும், ஒரு 25 நாள் இருக்கும். என்னுடைய அனுமானத்தின்படி இந்த வெயில் வந்து இப்போதைக்கு 111 டிகிரி நேத்திதான் வேலூர் அந்த தருமபுரி அந்த இடங்கள்லாம் 111 டிகிரி. மறுபடியும் 111 டிகிரி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
அப்படியா? இது அவ்வளவுதானா உச்சம் தானே?
ஆமாம், உச்சத்தை அடைஞ்சாச்சு.
ஓ,
இனிமேல் வந்து 111 டிகிரி நீங்கள் நோட் பண்ணினா பாருங்களேன். இப்போ தான் வரலாறு தான் உங்களுக்கு புள்ளி விவரம் இருக்குது, டேட்டா உங்கள் கையில் இருக்குது.
ஓகே ஓகே.
111 என்பது வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் இன்னும் ஒரு 2 நாட்களில் அது கீழடுக்கு சுழற்சி ஃபார்ம் ஆகலாம், வெப்பச்சலன மழை வரலாம், மேலடுக்கு சுழற்சி வரலாம், அல்லது பருவ காலங்கள்.
ஓ,
இப்போ வந்து ஆக்சுவலாகவே ஜூன் மாதம் ஆரம்பிச்சிடும்ல சார். மே மாதம் முடிஞ்சுன்னா ஜூன் மாதம் வந்து தென்மேற்கு வந்து மே 25 நாட்கள்லாம் வந்து 111 டிகிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை, இந்த மே மாதத்தை தான் நான் சொல்றேன். மே முடிஞ்சதுன்னா தானே.
இந்த வெயில் அதிகம்.
ஓ, அப்ப நம்ம அந்த வெயிலின் அதிகபட்ச உச்சத்தை தொட்டுட்டு மறுபடியும்
ஆமாம், வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு மேக்சிமம் அடைஞ்சிட்டோம்.
நான் கூட இனி கத்திரி வெயில தான் வந்து வரப்போகுது. ஏன்னா இப்பயே வந்து ஆம்லெட் போடுறாங்க, உருளைக்கிழங்கு வறுக்கிறாங்க, சிக்கன் ஃப்ரை அளவுக்கு வந்துருமோன்னு நினைச்சேன் நான்.
ஆனால் இல்லை இல்லை, இங்கே ரீசன் என்னன்னா, அதுதான் நான் மீண்டும் நான் சொல்றேன்னா, அதிகமான வெயில்ல ஆவியாயிட்டுது.
வெயில்
ஆவியானது வந்து அங்கேயே தேங்கி இருக்குது. இனிமே அதை வச்சிக்க முடியாது, கீழே கொட்ட ஆரம்பிக்கும், கொட்டி கீழே கொட்டும்.
ஒரு கட்டத்துக்கு மேல மாறிடும். ஓகே,
இப்போ அதுவே கொட்டலன்னு இதுவே அது கொட்டாமல் போயிட்டுதுன்னா அதுதான் சார் இந்த final stage of our human race.
சக்தி அதை கொஞ்சம் இது பண்ணுது. அதோட மனித இனம் அழிஞ்சிடும்,
அதோட மனித இனம் அழிஞ்சிரு என்பது கிடையாது, அழிவின் தொடக்கம்.
அழிவின் தொடக்கம்.
மனித இனமா இந்த இப்போ 111 டிகிரி வேலூர் அந்த தருமபுரிலாம் ஃபார்ம் ஆயிருக்குல்ல சார். இதனால கண்டிப்பாக நீர் ஆதாரங்கள்லேருந்து ஆவியான பொழுது நீர் வந்து கண்டிப்பாக கொட்ட ஆரம்பிச்சிடணும். அப்படியும் அது கொட்ட ஆரம்பிக்கலைன்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு புதிய விசித்திரமான வெப்ப உலகத்துக்குள்ளே என்ட்ராயிருக்கும். வெப்பம் வந்து அழிக்க போகுது என்பது நமக்கு பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் வெப்பம் எப்படிடா அழிக்க போகுது என்பது முதல் அனுபவம் தான். இந்த மேகம் வந்து கருத்த மேகம் மேலே வந்து மழை இல்லாமல் போகிறது.
சரிதான் சார். சரி, எனக்கு என்னன்னா ஒரு வகையில மனிதர்களே இவ்வளவு படாத படப்படுறாங்கன்னா அந்த உயிரினங்கள், பறவைகள் அதெல்லாம் எந்த கஷ்டப்படுமோ தெரியல.
உண்மைதான் உண்மைதான். எல்லாம் வந்து அது வந்து தண்ணிக்கு வந்து ரோட்டுக்கு வருது, வேற வழி இல்லையே. எல்லா சிறுத்தைகள் எல்லாமே என்ன
சரி, ஓகே சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க மனிதர்கள் வந்து அதிகமான வாகனங்கள், தொழிற்சாலைகளால இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க, பருவநிலையே பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட்டாங்கன்னு சொன்னீங்க.
சார்,
இதை சரி செய்ய வழியே கிடையாது.
நான் ஒன்று சொல்லட்டுமா சார்?
சொல்லு.
நேத்தி மட்டும் எவ்வளோ மின்சாரம் தெரியுமா தமிழ்நாட்டுக்கு தேவைப்பட்டிருக்குன்னா 20,000 மெகாவாட்.
இதான் இது வரைக்கும் வரலாற்றிலே அதிகம்.
வரலாற்றில் ஹையஸ்ட் 20,000 மெகாவாட். 20,000 மெகாவாட் இப்படியே இருக்குதுன்னு சொன்னால் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து போனால் இன்னும் எவ்வளவு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி பண்ணுவான்? நீங்கள் நினைக்கிறீங்க தேவை அதிகமாக அதிகமாக மின் உற்பத்தி பண்ணுறீங்க. மின் உற்பத்தி பண்ணும் போதெல்லாம் கரிமல வாயு கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருதா இல்லைங்களா? மறுபடியும் அது ஹீட் ஆகுது.
அதுவும் ஒரு வகையில வெப்பத்தை உருவாக்கிடுது.
ஒரு வழியிலே கிடையாது. அவர் தான் மெயின் குற்றவாளியே.
ஐயோ,
ஆமாம்மா, அவரை விட்டு பிடிச்சாதான் நீங்கள் முடியும். ஸோ அனல் மின்சாரம் ஏற்படுத்தணும், ஏர் கண்டிஷன் போடணும். சும்மா இருக்கவங்கெல்லாம் பகல் நேரத்தில் ஏர் கண்டிஷன் போட்டு ஒட்டு மொத்தமாக கொலாப்ஸ் ஆகி கிடக்கு சார்.
இதெல்லாம் சிட்டில தானே சார் பொருந்தும். இப்போ நீங்க வந்து கிராம பகுதியில் இவ்வளோ ஏர் கண்டிஷன் யூஸ் பண்றதா?
ஏன் இப்போ அதிகமான எக்ஸஸான ஹீட்டு எங்கே சார் போகும்? அதை நான் சொல்கிறேன். ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷர் நகர தானே ஆரம்பிக்கும். ஹீட்டாக இருந்தாலும் இப்போ நீங்கள் காஃபி எடுத்து டேபிளில் வச்சிங்கன்னா, இதுவே நீங்கள் சிட்டி என்பது வேணாம், இங்கே வைக்கிறீங்க, காஃபினுடைய வந்து ஹீட்டு எங்கே போகுது? அங்கேருந்து வெளியேறி நகருதா இல்லையா? இப்போ இதுதான் வெப்பம்னு சொன்னால் காப்பி மாதிரியே நினச்சி பாருங்க. அப்போ இங்கே இருக்கிற வெப்பம் செங்கல்பட்டு போவோம், செங்கல்பட்டில் இருக்கும்.
நீங்க வேற சென்னை வந்து ஒரு குறுகலான பகுதி. இந்த ஒரு பகுதியில உருவாகிற வெப்பம் தமிழ்நாட்டு அளவுல பரவிடுமா?
அப்புறம் பரவாம வேற என்ன செய்யும்?
இல்ல சார், ஒரு திருவள்ளூர் வரைக்கும் போவோம், காஞ்சிபுரம் வரைக்கும் போவோம்னா பரவாயில்ல.
இப்போ திருவள்ளூர் வெப்பம் ஆயிட்டா
திருவள்ளூர் வெப்பமானா அதுதான் திருவள்ளூர்ல தான் அவ்வளவு மரங்க, இவ்வளவு ஏசி போடலையே.
அதுதான் நான் சொல்கிறேன். அதுக்கு தான் அந்த 20,000 மெகாவாட்டை நான் சொன்னேன். 20,000 மெகாவாட் போட்ட பிறகு அவன் என்ன செய்றான், திருவள்ளூரில் ஏசியே இல்லாதவன் அவனும் ஏசியை போடுவாங்களா? அப்பா
சார் அதுதான் நான் சொல்றேன். இங்கதான் இவ்வளவு வந்து மரங்கள் குறைவா இருக்கு. திருவள்ளூர்லாம் அப்படி இல்லை, நல்ல மரங்கள் இருக்கு, அங்கெல்லாம் நல்ல ஒரு ஆறுகள் ஏரிகள் எல்லாம் இருக்கு.
என்ன அதுதான் எல்லாமே, எல்லா மரங்களும் இருந்தால் கூட அது கொஞ்ச நாளுக்கு தாக்கு பிடிக்கும் ஆகும். அதுவும் முடியலன்னு சொன்னால் அதுக்கு அடுத்து செய்யாறு இப்படியே எல்லா பக்கமும் போக வேண்டியதுதான். எல்லாருமே இப்போ ஏசியை யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க சார். வந்துட்டாங்களா? நீங்கள் கிராமப்புறங்களை இல்லை என்று நம்ம சொல்லக்கூடாது.
ஏ இல்லைன்னு சொல்லல, கிராமப்புறங்களும் ஏசி பயன்படுத்துறாங்க.
ஆ ஏசி அப்புறம் என்ன பண்ணுற, அது வந்துட்டா உள்ளே தான் கூலிங்காக இருக்கும். அது விடுற வெப்பம்
இந்த வீடுகள் இவ்வளவு நெரிசலா இருக்காதே, அதனால நான் சொன்னேன்.
இல்லை சார். அதுதான் ஒருவேளை நீங்கள் என்ன சொல்கிறதுனா இது இம்மிடியேட் எஃபெக்டாக இருக்கலாம். சென்னையில் வந்து நீங்கள் செய்கிற ஒரு தவறு வந்து அடுத்த 4 மணி நேரத்தில் மணிக்கணக்கில் தெரியும், கிராமங்களுக்கு நாள் கணக்கில் தெரியும். ஆனாலும் அந்த அட்வர்ஸ் எஃபெக்ட், நெகட்டிவ் எஃபெக்ட் அவங்களுக்கும் பாதிக்கும், எல்லாரையும் பாதிக்கும்.
இந்த வெப்ப அலை வந்து அவங்களையும் பாதிக்கும்.
அப்படி நான் ஒன்று கேட்குறேன், சென்னை தான் என்று சொல்லும்போது இப்போ தருமபுரியில் ஏன் சார் வெய்ய அடிக்குது? நீங்கள் எந்த பக்கமாக விட்டுட்டு இந்த பக்கம் போங்க. இதுதான் நகரமயமாக்கல் சொன்னீங்க, வந்தீங்க. தருமபுரியில் என்ன உங்களுக்கு? ஈரோடில் என்ன? ஏன் சார் அங்கே 110 அடிக்குது, 111 அடிக்குது? நமக்கு ஏற்கனவே தெரியும் பாப்புலர் வெயிலுக்கு பாப்புலரான ஒரு இடம் வந்து வேலூர் தான். அதை அடித்தா நம்ம ஒத்துப்போம், அதனுடைய டியூட்டியே அது வெயில் அதிகமாக இருக்கணும். தருமபுரி, சேலம், ஈரோடு அந்த பக்கம் வர வேண்டிய காரணம்
சரிதான். சரி, இதை சரி பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
என்ன? எல்லாத்தையும் லைட்டை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான் சார் நைட்டில்.
எத்தனை பேர் ஆகணும்?
பெரிய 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 டூம் லைட்.
உலகமே பேசாம கொரோனாவுக்கு ஊரடங்கு போட்ட மாதிரி வருஷம் ஒரு மாசம் ஊரடங்கு போடலாமா?
ஆமாம், அதை தான் நான் சொல்ல வரேன். வாகனத்தையும் நிறுத்துங்க, லைட்டையும் ஆஃப் பண்ணுங்க, என்ன தான் ஆகுதுன்னு பார்த்துரும்.
வருஷம் ஒரு சம்மருக்கு ஊரடங்கு
ஒரு சம்மர் மக்களின் நட்சத்திரம் ஆரம்பிச்சுட்டா என்ன, ஏப்ரல் 10ஆம் தேதியில இருந்து சார் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுங்க, என்ன தான் ஆகும்? ஒன்றும் ஆகாது. மனுஷன் நல்லா ரெஸ்ட் எடுப்பான், நல்லா ரெஸ்ட் எடுப்பான், வன்முறைகள் குறையும்.
பேசுறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா நடைமுறைக்கு எவ்வளவு சாத்தியம் தெரியல.
நீங்கள் இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு 24ல் ஒத்துக்க மாட்டீங்க. 2 வருஷம் போங்க சார். நான் தான் இப்போ அறிவியல் அறிஞர்கள், நாங்கள் ஏன் அமைதியாக இருக்கிறோம்? போங்க.
நான் கூட ஒரு 24ல ஒத்துக்க மாட்டீங்க, 44ல பாருங்கன்னு சொல்றீங்க, பார்த்தா 2 வருஷத்துலேயே சொல்றீங்க.
ஆ சார், வேறு வழியே இல்லை. இன்றைக்கெல்லாம் கார்பன் டை ஆக்சைடு 450 வந்துட்டு சார். எதையாவது ஒரு அதையே நம்ம நாங்கள் சொல்கிறத கேட்குறதே இல்லை. எல்லாத்தையும் சமாளிச்சிக்கலான்னு போகிறீங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ஆபத்துன்னா உங்களுக்கு நான் சொல்கிறோம். கார்பன் டை ஆக்சைடு 450 போகுது, அவ்வளோலாம் போனால் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, குறையுமானா குறையவே குறையாது. இப்போ தங்கத்தினுடைய விலை 22,000 மாறுமா சார்?
வாய்ப்பு இல்லை.
இப்போ அது வாய்ப்பு இல்லைன்னு சொல்லும்போது கார்பன் டை ஆக்சைடு அளவு குறையுமா? குறைய போகிறது கிடையாது. வாகனங்கள் குறைய ஒன்றுமே இல்லை, எதை குறித்தும் கவலை. ஆனால் கட்டுப்பாடு தேவை என்று தான் நான் இப்போ சொல்கிறேன். என்ன கட்டுப்பாடு? கொரோனா காலத்தில் ஊரடங்கு போட்ட மாதிரி ஊரடங்கு போடுங்க சார்.
கண்டிப்பா சார். ஏன்னா தனிநபர்கள் வந்து மாறலனாலும் அரசாங்கங்கள் உலக நாடுகள் எல்லாம் மாறும்போது ஒரு மாற்றம் ஏற்படும்ன்றது கண்டிப்பா உண்மைதான்.
கண்டிப்பாக நீங்கள் போடுங்க, மாற்றங்கள் போடுங்க. சார், தெருவெல்லாம் பெரிய பெரிய டூம் லைட்லாம் மேலே உயரமாக டவரில் கட்டிருக்கிறீங்க, நிறுத்தி போடுங்க சார். எவ்வளோ மின்சாரம்? நைட்டில் ஒன்றுமே வேணாம். யாராவது அர்ஜென்ட்டாக போகிறாங்க, அவங்க காரில் லைட்டை போட்டு போட்டும்.
கண்டிப்பா சார். இனியாவது இந்த உலகம் விழித்து கொண்டு வந்து மின்சாரம் உள்ளிட்ட வெப்பமயமாக்க கருவிகள் எல்லாத்தையும் நிறுத்துவாங்கன்னு நம்ம நம்புவோம். இதே போல மீண்டும் ஒரு நேர்காணல்ல நம்ம சந்திப்போம் சார். வெயிலை பத்தியும் அதோட தாக்கத்தை பத்தியும் ஒரு நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுத்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.